கோவில்களில் யானைகளின் முக்கியத்துவம். கோவில்களில் யானைகளை வைத்துள்ள பாரம்பரியம் பல நூற்றாண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. பழங்காலங்களில் யானைகளின் இருப்பை குறிக்கும் பதிவுகள் கோவில்களில் உள்ளன. இந்தியாவில் இன்னும் பல பகுதிகளில் இந்த பாரம்பரியத்தை இன்னும் பராமரிக்கின்றன. இந்த கம்பீரமான யானைகளுக்கும் பக்தர்களுக்கும் ஆழமான தொடர்பு வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக தென் இந்தியாவில் யானைகளை கோவில் சடங்குகள் மற்றும் விழாக்களில் ஒரு அங்கமாக திகழ்ந்து வருகின்றது. ஊர்வலங்களில் பங்கேற்கவும், திருவிழாக்களில் சிலைகளை எடுத்துச் செல்லவும், பக்தர்களுக்கு தும்பிக்கையால் தொட்டு ஆசி அளிக்கவும் யானைகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. யானைகள் நமது கோவில்களின் வரலாற்றில் ஆழமான அடையாளங்களை கொண்டுள்ளன. மேலும் அவை ஞானம், வலிமை மற்றும் செழிப்பு அவற்றின் அடையாளமாக மதிக்கப்படுகின்றது. யானைகள் கோவில்களின் இறைப்பணிக்காகவும் மங்களமாகவும் தெய்வீகமாகவும் கருதப்படுகின்றது.